அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய கிருபையினால் ஷஅபானுடைய தொடக்கத்தில் இன்னும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாளான பரக்கத் பொருந்திய வியாழக்கிழமையினுடைய தினத்தில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு தினத்தில் நம்முடைய 80,000 தேவைகளை உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு திக்கரை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, தேவை இல்லாதவன், தேவையற்றவன் அப்படின்னா அது அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வுக்கு தான் எந்த ஒரு தேவையும் இருக்காது. மனிதர்கள் அப்படின்னாலே தேவையுடையவர்களாக தான் இருப்பாங்க. ஒரு தேவை இல்லாட்டி இன்னொரு தேவைகள், ஏதாவது ஒரு தேவைகள் எப்படியாவது இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட தேவைகள் அல்லாஹ்விடத்துல நிறைய இபாதத்துகள் செய்தும், நிறைய அமல்கள் செய்தும், நிறைய முறை அல்லாஹ்விடத்துல கேட்டும் கிடைக்காத தேவைகள் எல்லாம் எனக்கு இந்த ஒரு தேவையை நிறைவேற்றியே தரமாட்டான், நீண்ட நாட்களாக நான் அல்லாட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த ஒரு தேவையை நிறைவேற்றணும் அப்படின்னா நான் என்ன செய்யறது அப்படின்னு புலம்பி தவிக்கக்கூடியவர்களுக்கான ஒரு திக்ரு தான். இன்னும் துவாக்களை மின்னல் வேகத்தில் கபூலாக்கக்கூடிய ஒரு திக்ர். இன்றைக்கு வியாழக்கிழமையினுடைய நாள். பல வரலாற்று ஆசிரியர்கள் ஷாஃபிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முதற்கொண்டு கூறிய ஒரு வார்த்தை, இந்த வியாழக்கிழமையினுடைய தினமானது துவாக்களை அங்கீகரிக்கப்படக்கூடிய தினம் அப்படின்னு ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட தினத்துல நம்முடைய தேவைகள் நீண்ட நாட்களாக நிறைவேற்றப்படாத தேவைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு திக்கரை 100 முறை ஓதி அல்லாஹ்விடத்துல உங்களுடைய தேவைகளை கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், இன்னும் உங்களுடைய விதியை மாற்றக்கூடியதாக இருந்தாலும் அந்த தேவையை அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, தேவை அப்படின்னா சிலருக்கு கடனால மாட்டிக்கொண்டு இருப்பாங்க. கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாம கஷ்டப்பட்டு கொண்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவர்கள் கடன் அடைப்பதற்கு பணம் தேவை. இன்னும் சிலர்கள் உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனைக்கு சிகிச்சை அளிப்பதற்கு பணம் இல்லாம இருப்பாங்க. இன்னும் சிலர் குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அந்த பிரச்சனைகள் முடிந்து சந்தோஷமாகவும் அன்பாகவும் பிரியமாகவும் ரெண்டு பேரும் புரிந்து கொண்டு புரிதலோடு வாழக்கூடிய அந்த ஒரு தேவை இருக்கும். இன்னும் சிலர்கள் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படி வேணுங்கிற அந்த ஒரு தேவை. இப்படி ஒவ்வொரு மனிதனையும் நம்ம எடுத்தோம்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மிகப்பெரிய தேவை ஒன்று இருக்கும், நிறைவேற்றப்படாத தேவை. அப்படி உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும், அது உங்களுடைய விதியவே மாற்றக்கூடிய தேவையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு திக்கரை நம்பிக்கையோடு, இஹ்லாஸோடு, நல்ல ஒழுவோடு இந்த ஒரு திக்கரை 100 முறை 2 ரகாயத் நஃபில் தொழுதுட்டு, ஹாஜாத் நஃபில் தொழுதுட்டு அல்லாஹ் இடத்துல நீங்கள் நம்பிக்கையோடு இந்த திக்ரை 100 முறை ஓதி கேளுங்க உங்களுடைய தேவைகளை. நிச்சயமாக உங்களை அல்லாஹ் வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். நீங்கள் என்ன கேட்டீங்களோ அந்த ஒரு தேவையை அப்படியே உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, ரொம்ப ஈஸியான ஒரு திக்ர், ஓதுவதற்கு எந்த ஒரு சிரமமே இருக்காது, ஓதுவதற்கு இலகுவான திக்ர். இன்னும் நிறைய முறை இந்த திக்ரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஓதி இருப்போம், நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதிட்டீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, உங்களுடைய சகோதரர்கள், உங்களினுடைய தெரிந்தவர்கள், உங்களுடைய பெற்றோர்கள்ட்ட போய் சொல்லுவீங்க, நான் இந்த ஒரு திக்கரை ஓதுனேன், என் தேவை உடனே நிறைவேறிடுச்சு, நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு நீங்களே இன்னொரு மனிதர்கிட்ட போய் சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த திக்கர். அது என்னன்னா, நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்துஹுன் கரீப். நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்துஹுன் கரீப் என்பதுதான் இந்த ஒரு திக்கர். இந்த ஒரு திக்கரை சிலர்கள் இஸ்முல் ஆலம் என்று கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட இஸ்முல் ஆலம் இந்த ஒரு திக்கரிற்குள்ள அடங்கி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய துவாக்கள் உடனடியாக அல்லாஹ் இடத்துல ஒப்புக்கொள்ளப்படும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை நாம் அனைவரும் இன்றைய நாளில், இன்றைய பரக்கத்து பொருந்திய இந்த வியாழக்கிழமையினுடைய தினத்தில் நாம் அனைவரும் ஓதுவோம். நம் அனைவரினுடைய மிகப்பெரிய தேவைகளையும் இன்ஷா அல்லாஹ் அனைவருக்கும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.